NIA உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்க இந்த அமைப்பு என்ன திடீர்னு தமிழ்நாட்டில் நோண்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே வந்து ஒரு காயின் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒரு பக்கம் எப்படி இருக்கும், இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்னு ரெண்டுத்தையும் பார்த்தா தானே தெரியும். ஸோ இப்போ நடக்கிறது திமுக வந்து bjp கூட சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணுறதுக்கோசம் பண்ணுற வேலையா, இல்லை அவங்கள பயமுத்துறது பண்ணுறதுக்கான வேலையா? அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த மாதிரி NIA வச்சு சோதிக்க ஆரம்பிச்சேன்னா அதோட விளைவுகள் வந்து திமுகவுக்கு தான் வந்து பாதிப்பு அதிகம் அப்படின்றதுனால, அது மட்டும் இல்லாமல் சீமானோட கட்சி வளரணும், இந்த மாதிரி நேரத்தில் election டைமில் இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது சீமானுக்கு ஒரு வாக்கு வங்கி ஏறும், அது வந்து அவருக்கு ஒரு அனுதாபமாக மாறும் அப்படின்னு கணக்கு பண்ணி bjpயும் seeman கட்சியும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுறாங்களா அப்படின்றது தான் என்னோடய கேள்வி. அதான் அந்த நாணயத்துக்கான ரெண்டு பக்கமும் இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அமைப்பு NIA அப்படின்றது வந்து உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு நேரடியான ஒரு அமைப்பு. இது வந்து நம்ம நாட்டில் எப்பப்பெல்லாம் வந்து ஒரு தீவிரவாத விஷயங்களோ இல்லை வந்து ஒரு ஆயுதம் கடத்தல் இல்லைனா ஆயுதத்து கடத்தலுக்கான இல்லை தயாரிப்புக்கான உதவுற ஒரு வகையில் நிதி திரட்டி தரது, இல்லைனா வந்து இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு ஒரு சில லிமிட்டேஷன் இருக்கும். ஸோ பாதுகாப்புக்குன்னு அல்ல ஒற்றுமைக்குன்னு. ஸோ அதை குலைக்கிற வகையில், அதை தவறாக யூஸ் பண்ணுற வகையில் எப்பப்பெல்லாம் நடக்குதோ அப்போ வந்து இந்த NIA வச்சு டைரெக்டாக வந்து விசாரணையை தொடங்குவாங்க உள்துறை அமைச்சகம். அது சரிடா, இப்போ எதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாருடைய முக்கியமான சில பொறுப்பில் இருக்கக்கூடிய members வீட்டிலலாம் வந்து எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏற்கனவே வந்து seeman வந்து விடுதலை புலிகளோட டச்சில் இருக்கிறதா வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அந்த விதத்தில் அவர் வந்து எதேதும் நிதியை வாங்கி கைமாற்றி விட்டாரா, இல்லை ஆயுதங்கள் செய்கிறதுக்கு ஏதாவது வந்து அவர் ஹெல்ப் பண்ணாரா, இப்படி பல விஷயங்களை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி seeman கட்சியில் இருக்க நபர்கள் மேலே வந்து இந்த NIAன்றவங்க வந்து போயிட்டு சோதனை செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் ஏன் NIA வந்து seeman கட்சிக்காரங்க வீட்டில் போய் இந்த சோதனையை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எது இருந்தாலும் election டைமில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் பேங்க்கை இன்க்ரீஸ் தான் பண்ணுமே தவிர கண்டிப்பாக குறைக்காது. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க வந்து சிபிஐ விசாரணை வச்சோ இல்லை வந்து இடி ரைடு வச்சோ அவங்க வந்து பயமூத்தி அவங்க மேலே ஒரு அனுதாப அலை வருமானு கேட்டிங்கன்னா, அதை விட இது கொஞ்சம் அவங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்கும். அதாவது இவங்க வந்து தமிழர்களுக்கு உதவுனாங்க, அதனால தான் வந்து NIA வந்து அவங்கள சோதனை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு வரும். அது அவங்களுக்கு ஓட் பேங்க்காக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கன்வெர்ட் ஆகும். அதே வந்து இடி ரைடோ இல்லை வந்து சிபிஐ ரைடோ ஒரு திமுகக்கோ இல்லை மற்ற இதுக்கு போகுதுன்னா அதில் ஒரு அனுதாபமும் வரும், தப்பு பண்ணாங்க, அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த விஷயம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் பேங்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இந்த தேர்தல் நேரத்தில் கரெக்டாக அதை வந்து பண்ணும்போது ஏற்கனவே சொல்லுவாங்க பிஜேபியோடைய பி டீம் தான் வந்து நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அதாவது நான் சொன்ன ஏற்கனவே அந்த நாணயத்தோட ஒரு பக்கம் அப்படின்றனால, ஸோ இவங்களோட ஓட் பேங்க்கை ஏற்றுனா கண்டிப்பாக dmkயோட ஓட் பேங்க் குறையுன்றது தெரியும். ஸோ அதனால் bjp இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணுதா அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. அண்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியும் திமுகவும் ஒரே கட்சி தான். கொள்கை ரீதியாக அவங்க அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி திட்டிட்டாலும் அவங்களோட வளர்ச்சின்னு வரும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய் வழக்கை போட்டு எதிர்கட்சியை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஆஃப் பண்ணுறதுக்கோசம் bjp கூட சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு இந்த எதிர்த்து வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. நான் சொன்ன இந்த ரெண்டு வகையும் இல்லாமல் ஏற்கனவே வந்து விடுதலை புலிகளோட அவங்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவங்க மேடையில் சொல்லும் போதும் சரி, அவங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறதையும் வச்சு மட்டுமே இந்த உள்துறை அமைச்சகம் வந்து NIA வச்சு அவங்கள டைரெக்டாக எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் பண்ணியிருந்தா கூட இவங்க வந்து கேஸ் போட்டு பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.